இன்றைய நாளில் உங்களை எல்லோரையும் சந்திப்பதற்குரிய காரணம் என்னவென்றால், நாளைய தினம் மாலையபக்ஷத்தின் நிறைவு நாள். அதாகப்பட்டது புரட்டாசி மாதத்தினுடைய அமாவாசையில் நிறைவு பெறுவது மாலையபக்ஷம். இந்த மாலையபக்ஷத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிதிர்கடன்களை செய்ய வேண்டும், பிதர்களுக்கு தில தர்ப்பணம் செய்ய வேண்டும், பிண்டம் இட வேண்டும், நெய் விளக்கு ஏற்ற வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும், ஆலய வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வகையில் இந்த பிதிர் அப்படின்னா யார்? உங்களுடைய மூதார்கள். அவர்களுடைய சாபங்கள் உங்களை வந்து அடையக்கூடாது. சாப நிவர்த்தி செய்ய வேண்டும். சாப நிவர்த்திகள் செய்யும் பொழுது உங்களுடைய சந்ததிகளுக்கு அந்த பிதர்களுடைய ஆசி கிடைக்கும் என்று சொல்கின்றார்கள். ஏனால் இந்த மாலையபட்சத்தில் அவர்கள் மேலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு வருவதாக ஒரு ஒரு ஐதீகமாக கூறப்படுகின்றது. அது எந்த அளவு உண்மை என்று நான் சொல்லவில்லை. அப்படியாக நாங்கள் தொன்று தொட்டு செய்து வரக்கூடிய ஒரு வழமை. அந்த வகையில் பிதர்கள் எங்களை நாடி வரும் பொழுது அவர்களுக்கு தண்ணி திலர்த்தி திலத்தண்ணி என்று அதாகப்பட்டது எள்ளினால் தண்ணி இறைக்க வேண்டும், தாகத்தை தீர்க்க வேண்டும். அவர்கள் வேறு ஒன்றும் கேட்கவில்லை, பணம் காசு காரு பங்களா அப்படியெல்லாம் கேட்கல. ஒரு தர்ப்பணம் கேட்கிறார்கள். திலத்தினால் ஒரு தண்ணி தங்களுக்கு ஒரு தாகத்தை தீர்க்க வேண்டும். அவர்களை நினைத்து சிவனுக்கு வழிபாடுகள் செய்ய வேண்டும், நெய் விளக்கு ஏற்ற வேண்டும், மோட்ச தீபங்கள் செய்ய வேண்டும், இப்படி தான் கேட்கின்றார்கள். அதை நாங்கள் செய்யாமல் விடும் தவறில் பட்சத்தில் செய்யாமல் விடும் பட்சத்தில் அவர்களுடைய சாபத்துக்கு உள்ளாகி எங்களுடைய சந்ததிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று கூறப்படுகின்றது. ஆமடியார்களே, நாளைய தினம் நீங்கள் எல்லா ஆலயங்களிலும் நாளைய தினம் நான் நினைக்கின்றேன் இந்த ஏற்பாடுகள் செய்திருப்பார்கள். அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் ஆலயங்களுக்கு சென்று இறை வழிபாடு செய்து தங்களால் முடிந்த அளவு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். பொதுவாக காலை நேரங்களில் நீராடி நீங்கள் தோய்ந்து காலை எட்டு மணியிலிருந்து பகல் பன்னிரண்டு மணிக்குள் இந்த காரியங்களை செய்வது சிறப்பாகும். அது ஒரு சிறப்பை தரும், சந்ததிகளுக்கு நன்மை தரும். அந்த வகையில் அடியேனும் ஒரு ஆன்மீக பயணமாக ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்திருக்கின்றேன். அந்த வகையில் நான் தற்சமயம் Singen என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து நான் உங்களுக்கு இந்த தகவலை தருகின்றேன். இங்கும் நாளைய தினம் நான் நினைக்கின்றேன் காலை ஒம்பது மணியிலிருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரையும் இந்த மாலைய பட்சத்தை முன்னிட்டு விசேட பூஜைகளுக்கும் அந்த அடியார்களுக்குரிய எள்ளு தர்ப்பணங்கள் மற்றும் அங்கு நெய் விளக்குகள் போன்றவற்றை செய்வதற்குரிய வசதிகளை மிக பிரமாதமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள், செய்திருக்கின்றார்கள். ஆகையால் நாங்கள் இந்த நாட்டில் இருக்கிறவர்கள் இங்கு வருகை தந்து இந்த ஆலயத்தில் நீங்கள் செய்யலாம் என்பதை இத்தருணத்தை அறிய தந்து இன்னொரு விஷயத்தை நான் கூற வேண்டும்.
நாளை மறுதினம் நவராத்திரி என்று சொல்லக்கூடிய பெருவிழா. இது நாடு ரீதியாக சைவ மக்கள் எங்கெல்லாம் எங்கள் சைவ அடியார்கள் வாழ்கின்றார்களோ, தமிழ் பேசும் மக்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் இந்த நவராத்திரி பெருவிழா சிறப்பாக செய்வார்கள். இந்த நவராத்திரி விழா அப்படின்னுவாங்க. நவராத்திரி பூஜை என்று சொல்லுவதை விட நவராத்திரி விழா, விழா என்றால் என்ன? வாழ்க்கையில் நாங்கள் என்றும் விழாமல் இருப்பதற்கு இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஒரு சொல்லுவார்கள். அதான் விழா. ஏன் நாங்களும் விழாமல் இருக்கணும், இருந்தால் தானே வாழ்க்கையில் வாழலாம். அதே போல் இந்த முச்சக்திகளுக்கு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று மூன்று சக்திகளுக்கும் நாளை மறுதினம் நவராத்திரி பெருவிழா மூன்று மூன்று நாட்களாக நடைபெற இருக்கின்றன. முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மன், அதற்கு பிறகு வரக்கூடிய மூன்று நாட்கள் மகாலட்சுமி, அதனை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்கள் சரஸ்வதி. சரஸ்வதி பூஜையோடு நவமி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது நாள் நிறைவு பெறும். அன்று இல்லங்களில் நீங்கள் பூஜைகளை செய்யலாம். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தசமியில் பத்தாவது நாள் காலையில் வித்யாரம்பம் செய்ய வேண்டும். ஏடு துவக்குதல் என்று சொல்வார்கள். அதனைத் தொடர்ந்து அன்று மாலை வன்னி வாளை வெட்டுவது. மகிஷாசுர மர்தினி மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்த நாள், அதை நினைவு கூறும் முகமாக ஆணவம், கண்மம், மாயை, இதான் எங்களுடைய புராணம். எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆணவம், கண்மம், மாயை நீங்க வேண்டும், ஆணவத்தோடு இருப்பவர்கள் அழிய வேண்டும் என்பதை உணர்த்துவதாக அது அமைகின்றது. மகிஷாசுரனை மகிஷாசுர மர்தினி சம்ஹாரம் செய்யக்கூடிய வன்னி வாளை வெட்டு, இதெல்லாம் நடைபெற இருப்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். அதே வேளையில் இந்த அனைத்து பூஜைகளுக்கும் முக்கியமாக ஒம்பது படிகளை வைத்து அங்கு நவராத்திரி செய்வார்கள். நவராத்திரி என்றால் உங்களுக்கு தெரியும், நவ படிகளிலும் அலங்காரமாக கொலு வைப்பார்கள் பொம்மைகளில் வைத்து. அதில் ஓர் அதாகப்பட்டது ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு என்று சொல்லக்கூடிய ஆறறிவு வரையும் அந்த அறிவுகளுக்கு ஏற்றது போல் அங்கு அந்த பொம்மைகள் நிறுத்தப்படும். ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு படைத்த நாங்கள். அந்த வகையில் இந்த ஆறு அறிவையும் அங்கு கொலுவாக வைத்து மரம், செடி, கொடிகள் எல்லாமே வைத்து அலங்காரம் பண்ணுவார்கள். பிள்ளைகளுடைய அந்த இசை நிகழ்ச்சிகள், இசை சொற்பொழிவுகள், நாட்டியங்கள், டான்ஸுகள், இப்படி எல்லாம் எல்லாம் தரப்பட்ட சகல விதமான ஒரு நல்ல ஒரு கலை நிகழ்ச்சிகளை எல்லாம் ஏற்பாடு செய்வார்கள். ஏற்பாடு செய்து அந்த பிள்ளைகளுக்கும் அங்கு வந்தவர்களுக்கும் மனம் மலர்ச்சி ஏற்படுவதற்கு, மனம் குளிர்ச்சியாக இருந்தால் மனத்தில் ஏற்படக்கூடிய அந்த குளிர்ச்சியின் மூலமாக முகத்தில் நல்ல வெளிச்சம் தெரியும்.
மனதில் எப்படியெல்லாம் நாங்கள் மன சந்தோஷமாக இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு முகத்தில் எங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆகையால் நீங்கள் எல்லோரும் நினைவு வைத்திருக்க வேண்டும், நாளை மறுதினம் நவராத்திரி பெருவிழா ஆரம்பிக்கின்றது. அந்த வகையில் அந்த ஆலயங்களில் மட்டுமல்ல, பாடசாலைகள், வேலை ஸ்தலங்கள் எல்லா இடத்துலையும் இந்த முச்சத்திகளுடைய அருள் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். அந்த வகையில் அடியேனும் தந்த இந்த வருடம் எங்கள் இலங்கை திருநாட்டிலிருந்து இவ்வருடம் நாங்கள் ஜெர்மன் நாட்டுக்கு பல ஆலயங்களுக்கெல்லாம் சென்றிருக்கின்றோம், சென்று வந்து கொண்டிருக்கின்றோம். பல இசை நிகழ்ச்சிகளை நடாத்தினோம். அந்த வகையில் இந்த நவராத்திரி பெருவிழா காலப்பகுதியில் நாங்கள் ஜெர்மன் Singen ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திற்கு அடியேன் இங்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. இந்த மகாளயபக்ஷ பூஜைகளிலும் அதை தொடர் வரக்கூடிய நவராத்திரி பெருவிழாவிலும் அடியேன் இங்கு கலந்து சமய பணியாற்ற இருக்கின்றேன். அது ஒரு பெரும் பாக்கியமாக நினைக்கின்றேன்.